வணக்கம். himanta biswas sharma Assam முதலமைச்சர், அந்த பிராந்தியத்தில் பாஜகவின் துருப்புச் சீட்டாக உள்ளவர். பலவிதமான பிரச்சனைகள் வரும்போதும் பாஜக அதிகம் நம்பி நிற்கக்கூடிய ஒரு பழைய காங்கிரஸ்காரர். பாட புத்தகங்களில் இருந்து முகலாய பேரரசர் அக்பர் மற்றும் மைசூர் ஆட்சியாளர் திப்பு சுல்தானை மகான்கள் என்று குறிப்பிடும் அந்த சொல்லை நீக்க வேண்டுமென்ற என்சிஆர்டி நடவடிக்கையை முதலில் வரவேற்றது himanta biswas sharma தான். அது மட்டுமல்ல, திப்பு சுல்தானுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை தெரிவித்துள்ளவரும் ஆவார் himanta biswas sharma. திப்புவை அடக்கி எங்கே அனுப்ப வேண்டுமோ அங்கே அனுப்ப வேண்டும், கடலில் எரிய வேண்டும் என்று கூறிய ஹிமந்தாவின் வார்த்தைகள் அன்று மிகவும் கவனத்தை ஈர்த்திருந்தன. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பைத்தியக்காரன் என்று அதிகாரப்பூர்வமாக நாடு அறிவிக்க வேண்டும் என்று himanta biswas sharma கோரியிருந்தார். அவ்வாறு ஹிமந்தாவின் ஒவ்வொரு வார்த்தையும் கரகோஷத்துடனும் ஆவேசத்துடனும் பெரும்பான்மையான மக்களால் வரவேற்கப்படுவதுண்டு. அதனால் பாஜகவின் தேசிய தலைமை ஹிமந்தாவுக்கு பெரிய முக்கியத்துவம் அளிக்கும் சூழல் உருவாகிக் கொண்டிருக்கிறது. சர்ச்சைக்குரிய சட்டங்கள் பலவற்றை கொண்டு வந்திருக்கும் himanta biswas sharma இப்போது ஒரு புதிய சட்டத்தை விரைந்து கொண்டு வருகிறார். பலதார மணத்தை தடை செய்யும் சட்டத்தை கொண்டு வருகிறது ஹிமந்தாவின் அரசாங்கம். இப்போது இரண்டாயிரத்து பதினாறு முதல் அஸ்ஸாமை ஆளும் பாஜக அரசாங்கம் முஸ்லிம்களை அடக்கி வருகிறது என்று காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டும் போதும் தமது உறுதியான நிலைப்பாட்டுடன் முன்னேறி செல்கிறார் ஹிமந்தா. முன்பு மதராசாக்களை பொதுப்பள்ளிகளாக மாற்றியது, லவ் ஜிகாதுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்தது, சட்டவிரோத குடியேறிகளின் கட்டிடங்களை இடித்து தள்ளியது உள்ளிட்ட பல விஷயங்களை செய்துள்ளது தற்போதைய ஹிமந்தாவின் அரசாங்கம். இப்போது அவரது அரசு ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்து கொள்வதையும் தடை செய்துள்ளது. பலதார மணம் இனி அஸ்ஸாமில் குற்றமாகும். பெண்களின் பாதுகாப்பை இலக்காக வைத்துத்தான் இந்த புதிய பலதார மண தடை சட்ட மசோதா கொண்டு வரப்படுகிறது என்று அஸ்ஸாம் அரசாங்கம் கூறியுள்ளது. அவ்வாறு உத்தரகாண்டிற்கு பிறகு பலதார மணத்தை குற்ற செயலாக கருதும் இரண்டாவது மாநிலமாக அஸ்ஸாம் மாறுகிறது. ஆனால் உத்தரகாண்டை விட விவாதத்திற்குரிய விதிமுறைகளையும் himanta biswas sharma அரசாங்கம் அது தொடர்பாக கொண்டு வருகிறது. புதிய சட்டத்தின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு ஏழு வருடம் வரை சிறை தண்டனை வழங்கலாம். மேலும் நடப்பு திருமணத்தை மறைத்து வைத்து மீண்டும் திருமணம் செய்து கொண்டால் பத்து வருடம் வரை சிறை தண்டனை பெற வேண்டி வரும். அந்த குற்றத்தை மீண்டும் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு தண்டனை கிடைக்கும். இத்தகைய திருமணத்திற்கு உடந்தையாக இருப்பவர்களான காசிகள், கிராம தலைவர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு இரண்டு வருடம் வீதம் தண்டனை கிடைக்கும். இந்த சட்டத்தின்படி தண்டிக்கப்படுபவர்களுக்கு அரசாங்க வேலைகளுக்கோ அல்லது அரசு சலுகைகளுக்கோ தகுதி இருக்காது. மேலும் உள்ளாட்சி தேர்தல்களிலும் அவர்களால் போட்டியிட முடியாது. புகார் கிடைத்தால் சப் இன்ஸ்பெக்டருக்கு குறையாத ரேங்குள்ள போலீஸ் அதிகாரி இடத்திற்கு வந்து திருமணம் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க வேண்டும். அஸ்ஸாமில் நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்தியவர்கள் வேண்டுமென்றே மாநிலத்திற்கு வெளியே சென்று இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாலும் அவர்கள் இந்த சட்டத்தின் எல்லைக்குள் வருவார்கள். மற்ற மாநிலங்களில் நிலம், கட்டிடம் உள்ளிட்ட சொத்துக்கள் உள்ளவர்கள், மாநில அரசின் நலத்திட்டங்கள் உள்ளிட்டவற்றின் பயனாளிகள் ஆகியோரும் இந்த எல்லைக்குள் வருவார்கள் என்பதாகும் புதிய சட்டம்.
பலதார மணத்தால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கும் இந்த சட்டத்தில் விதி உள்ளது. இத்தகைய கண்டிப்பான சட்ட நிலவரங்களை ஹிமந்தா பிஸ்வா சர்மா அங்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதை மிகவும் கடுமையாக விமர்சிக்கும் போதும் ஹிமந்தாவின் பல சீர்திருத்தங்களுக்கு அஸ்ஸாம் மக்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் உள்ளது. குறிப்பாக பெண்களின் ஆதரவு உள்ளது என்பது அங்குள்ள உண்மை நிலவரமாகும். அது காங்கிரஸை மிகவும் பயமுறுத்துகிறது. பட்டியலின மக்கள் வகுப்புகளும் அரசியலமைப்பின் ஆறாவது பட்டியலில் வரும் பழங்குடி மாவட்டங்களும் இந்த மசோதாவின் எல்லைக்குள் வரமாட்டார்கள் என்று மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவும் ஹிமந்தாவின் மற்றொரு தந்திரமாகும். இந்து திருமண சட்டத்தின்படி தற்போது பலதார மணம் குற்றம்தான் என்பது தெரியும். முஸ்லிம் தனிப்பட்ட சட்டப்படி அனுமதிக்கக்கூடியதுமாகும் அது. முன்பு முஸ்லிம் பெண்களை சக்திப்படுத்துவதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த மசோதாவை கொண்டு வருவதாக ஹிமந்தா மிக துல்லியமாக கூறியிருக்கிறார். அது முஸ்லிம் பெண்கள் மத்தியிலும் ஒரு பெரும் ஃபேஸ்புக்கில் போலி பெயரில் கணக்கு துவங்கி பெண்களை கவர்ந்தெழுப்பதும் திருமணம் செய்து கொண்ட பிறகுதான் பலரும் உண்மையை உணர்வதுமெல்லாம் நடக்கிறது. அஸ்ஸாமில் அது பரவலாக இருக்கிறது என்று ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறுகிறார். அத்தகைய வழக்குகளில் பாதிக்கப்பட்டவருக்கு நீதியை உறுதி செய்ய வேண்டும் என்பதே அவரது நோக்கமாக இருக்கிறது. தங்களது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் பெண்களை கவர்ந்திழுக்கும் நபர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குவேன் என்றும் ஹிமந்தா கூறியிருக்கிறார். ஒருங்கிணைந்த சிவில் சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும் என்கிற எண்ணம் பரவலாக ஏற்கனவே உள்ளது. அதற்கு முன்னதாக கடந்த ஆண்டு அஸ்ஸாமில் கொண்டு வந்த மற்றொரு முக்கிய சீர்திருத்தம் மாட்டிறைச்சி தடை செய்யப்பட்டதாகும். ஹோட்டல்களிலும் உணவகங்களிலும் பொது விழாக்களிலும் அதை முழுமையாக தடை செய்தது அரசு. மீண்டும் முதல்வரானால் அசாமில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம் என்றும் பெண்களின் திருமண வயதை பதினெட்டில் இருந்து இருபத்தி ஒன்றாக உயர்த்துவோம் என்றும் அறிவித்துள்ளார் பிஸ்வா சர்மா. அசாமில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. பிற்பட்ட வகுப்பினருக்கு அவர்களுக்குள் மட்டுமே நிலம் விற்பனை செய்ய முடியும் என்ற முறையில் சட்டம் கொண்டு வருவோம் என்ற அறிவிப்பையும் செய்து அந்த வகுப்பினரிடையே மேலாதிக்கம் பெறவும் செல்வாக்கு செலுத்தவும் ஹிமந்தா முயற்சிக்கிறார். இரண்டாயிரத்து இருபதில் மதரசாக்களின் செயல்பாடுகளை முழுமையாக நிறுத்தி எல்லா மதரசாக்களையும் பொது கல்வி நிறுவனங்களாக மாற்ற ஹிமந்தா முடிவு செய்தார். அப்போது ஹிமந்தா பிஸ்வா சர்மா மாநிலத்தின் கல்வி அமைச்சராக இருந்தார். அது பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. ஆனால் அது முஸ்லிம் சமுதாயத்தின் கல்வி முன்னேற்றத்திற்கு நன்மை செய்தது என்பது பின்னர் ஒரு மதிப்பீட்டில் வெளியானது. இதற்கிடையில் சட்டவிரோத குடியேறிகளின் கட்டிடங்களை இடித்து தள்ளிய அசாம் அரசாங்கத்தின் நடவடிக்கை மிக பெரும் சர்ச்சையாக இருந்தது. உத்தரப்பிரதேச அரசின் புல்டோசர் நடவடிக்கைகளுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து எச்சரிக்கை செய்து கொண்டிருப்பதற்கு இடையில்தான் அசாமில் சட்டவிரோதமாக குடியேறிய முஸ்லிம் பிரிவைச் சேர்ந்தவர்களின் நூற்று ஐம்பது வீடுகளை போலீஸை பயன்படுத்தி தகர்த்தது அரசு. முதலில் பெரிய எதிர்ப்பு எழுந்தது. ஆனால் அவர்கள் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் நில ஜிகாத் செய்பவர்கள் என்றும் நிரூபிக்கப்பட்டதால் பின்னர் அந்த எதிர்ப்புகள் மெல்ல மெல்ல காணாமல் போனது. அன்று பெரிய அளவிலான போராட்டங்கள் எழுந்தன. ஆனால் அவற்றை மிகவும் திறம்பட சமாளிக்க ஹிமந்தாவால் முடிந்தது என்பது மிகப்பெரிய விஷயமாகும். இப்போதும் அங்கு அவருக்கு பெரும்பான்மையாக வரவேற்பு கிடைப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். பழங்குடியினரின் நிலத்தை வேறு யாரும் கையகப்படுத்த முடியாத வகையில் பாதுகாக்க சட்டம் கொண்டு வருவதற்கான முயற்சியும் அந்த வகுப்பினரிடையே பெரும் அளவில் ஹிமந்தாவிற்கான வரவேற்பை அதிகரித்துள்ளது.
உண்மையான முஸ்லிம்கள் இந்த பலதார மண தடை மசோதாவை எதிர்க்க மாட்டார்கள் என்ற வாதத்தை முன்வைக்கிறார் ஹிமந்தா பிஸ்வா சர்மா. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் இங்குள்ள மக்களால் உண்மையான முஸ்லிம்களாக முடியும் என்றும் அவர் சொல்கிறார். அதாவது துருக்கி போன்ற நாடுகள் கூட பலதார மணத்தை தடை செய்துள்ளன என்ற விஷயத்தை எடுத்து கூறுகிறார் ஹிமந்தா. பாகிஸ்தானில் கூட அதற்காக ஒரு மத்தியஸ்த குழு உள்ளது என்ற விஷயங்களை சுட்டிக்காட்டி தமது நடவடிக்கை மீது நம்பிக்கையை பெற முயற்சிக்கிறார் அவர். அசாமின் மக்கள் தொகை அளவு மாற்றத்தில் அடிக்கடி கவலை தெரிவிக்கும் ஒரு முதல்வரும் கூட ஹிமந்தா பிஸ்வா சர்மா தான். முஸ்லிம் மக்கள் தொகையில் கணிசமாக ஏற்படும் வளர்ச்சியை குறிப்பிட்டு அசாமில் நாற்பது சதவிகிதம் முஸ்லிம்கள் உள்ளனர் என்ற அறிக்கையை அடிக்கடி முன்வைத்து வரும் ஒருவராவார் ஹிமந்தா. அதாவது இந்த பலதார மணமும் கூட மக்கள் தொகை வளர்ச்சியோடு தொடர்புடையதாகும். அது அரசியல் அல்ல, மாறாக வாழ்க்கையோடு தொடர்புடையது என்பதாக உள்ளது அவரது கருத்து. மக்கள் தொகை கணக்கில் ஏற்படும் மாற்றங்கள் பெரிய பிரச்சனை என்றும் கூறுகிறார் அவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் பன்னிரண்டு சதவிகிதமாக இருந்த முஸ்லிம் மக்கள் தொகை இப்போது நாற்பது சதவிகிதமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்த முயற்சிக்கிறார். அதே சமயம் முஸ்லிம் ஆதிக்கமுள்ள பகுதிகளில் உள்ள மக்களிடையே கருத்தடை முறைகளை கடைபிடிக்கவும் அதற்கான திட்டங்களையும் ஹிமந்தா அறிவித்த சூழல் ஒன்றும் இருந்தது. இவ்வாறு ஹிமந்தா பிஸ்வா சர்மா தமது சீர்திருத்தங்களுடன் முன்னேறி செல்கிறார். அதற்கு பாஜக மத்திய தலைமையின் எல்லா விதமான ஆதரவும் உள்ளது. பெரிய எதிர்ப்பு எழும்போதும் தமது சீர்திருத்த பணிகளை தாம் உத்தேசித்த முறையில் தமது மனதில் நல்லதென உள்ளதை அமல்படுத்திக் கொண்டு எதிர்ப்புகளை எல்லாம் கடந்து நடத்தி காட்டும் திறன் இப்போது அவருக்கு இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி போலவும் உத்தரப்பிரதேச முதல்வர் yogi adityanath போலவும் மிகவும் வலுவான ஒரு ஆட்சியாளராக ஹிமந்தா பிஸ்வா சர்மா மாறிக்கொண்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஜெய்ஹிந்த்.